திருப்பூரில் அரசு சொகுசு பேருந்தே பழுதாகி பாதி வழியில் நின்றுருக்கு. ரெண்டு கிலோமீட்டர் தூரம் கயிறு கட்டி இழுத்துட்டு போயிருக்காங்க. திருச்சியிலேருந்து திருப்பூருக்காக ஒரு பஸ் போயிட்டு இருந்திருக்கு. இது திடீர்னு பழுது ஏற்பட அப்புறம் என்னென்னமோ ட்ரை பண்ணியிருக்காங்க, முடியலை அப்படின்னவும் இன்னொரு அரசு பேருந்தில் கயிறை கட்டி இந்த பழுதான பஸ்ஸை ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இழுத்துட்டு போயிருக்காங்க. இதனால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவில் இன்னைக்கும் சிலர் போராட்டம் நடத்தினாங்க. அந்த காட்சிகள். கர்நாடகாவில் கண்டக்டர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் மொழி பிரச்சனையாக மாறி பெலகாவி நகரில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற கன்னட அமைப்பினரை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிட்டு போனாங்க. அந்த காட்சியை தான் பார்த்தீங்க. கன்னடாவில் இருந்து மகாராஷ்டிராவுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி பேருந்து சேவை நிறுத்தப்பட்டிருக்கு மூணு நாளாக. அங்கே கண்டக்டரை தாக்குனவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே போடப்பட்ட போக்சோ வழக்கை ரத்து செய்யணும்னு சொல்லி தான் பெலகாவி நகரில் கன்னட அமைப்பினர் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. எல்லையை நோக்கி அவங்க போக முயற்சி பண்ணப்போ அவங்கள போலீசார் தடுத்து நிறுத்தி இவ்வாறு கைது செஞ்சிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.